ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்குகிறார் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.
இம்யூனிட்டி அண்ட் யோகா எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போது உங்களோட இம்யூன் சிஸ்டம் வந்து உங்களோட பாடியில் வந்து ஒரு சோல்ஜர் மாதிரி. எல்லாருக்குமே வந்து இம்யூன் சிஸ்டம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நிறைய வந்து இப்படி உடம்பு சரியாமல் வரதோ, இல்லைனா ஃபீவர், இல்லைனா வேறு ஏதாவது டிசீசஸ் வர்றது கூட அது ஒரு சோல்ஜர் மாதிரி அதுதான் பார்த்துக்கும் ஃபுல்லாக. ஸோ இந்த இம்யூன் சிஸ்டமை வந்து நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறோம், எந்த அளவுக்கு நல்ல ஃபுட்ஸ் எடுத்துக்கிறோம், சாப்பிட்ற பொருள்லாம் எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பாடியில் வந்து ஏதாவது இன்ஃப்ளமேஷன் இருந்தால் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஃபுட்ஸ், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஃபுட்ஸ்னால் உடம்புல ஏதாவது வலி அந்த மாதிரி ஏதாவது இருக்குது, இல்லைனா வேறு ஏதாவது உங்களுக்கு உடம்புல வந்து வரக்கூடாது, இம்யூனிட்டி நல்லா பில்ட் ஆகணும் அந்த மாதிரி இருந்தால் அதுக்கும் நிறைய ஃபுட்ஸ் இருக்குது, அதுக்கேற்ற ஃபுட்ஸ் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். மெயினாக இப்போது அதெல்லாம் நம்ம ஒர்க் பண்ணும்போது ஜென்ரலாக நீங்கள் ரெகுலராக யோகா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கனாலே அதுவே மோஸ்ட்டாக உங்களுக்கு அந்த இம்யூன் சிஸ்டம்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். எப்படி இம்யூன் சிஸ்டம் வந்து பெட்டராக்கும்னா, ஒரு பிளட் சர்க்குலேஷன், அப்புறமா வந்து நல்ல பிளட் ஃப்ளோ வந்து எல்லா ஆர்கன்ஸ்க்கும் போகுது ப்ராப்பராக வந்து நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது அது லிம்ப் ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லிம்ப் ஃப்ளோ, அதுக்கப்புறம் லங்ஸ், அதுக்கப்புறம் டைஜஸ்டிவ் சிஸ்டம் எல்லாத்துலேயுமே வந்து யோகா ப்ராக்டிஸ் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுது. ஸோ நிறைய போசஸ் இருக்குது. இந்த ஆசனாஸை பொறுத்த வரைக்கும் இந்த கோப்ரா போஸ்ன்னு சொல்லுவாங்க, புஜங்க ஆசனா, அதுக்கப்புறம் ஃபிஷ் போஸ் மத்ஸ்யேந்திர ஆசனா, அதுக்கப்புறமா வந்து பஸ்த்ரிகான்னு ஒரு பிராணாயாம் ப்ராக்டிஸ் ஒன்று இருக்குது. இந்த பஸ்த்ரிகான்றது வந்து நமக்கு வந்து நல்ல பாடியில் எனர்ஜி வரணும், ரொம்ப சோர்ந்து போயிருக்கீங்க, இல்லை தூக்க கலக்கத்தில் இருக்கீங்க, யோகா கிளாஸ்க்கு முன்னாடி நீங்கள் வரும்போது ஓரளவுக்கு பிரிஸ்காக இல்லைன்னா இந்த பஸ்த்ரிகான்ற ஒரு ப்ராக்டிஸை ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க. அது வந்து உங்களோட பாடியில் வந்து உங்களோட டிஃபென்ஸ் சிஸ்டமையும் நல்லா வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதை தவிர உங்களோட பாடியில் வந்து நல்லா வந்து ஒரு எனர்ஜியும் கொடுக்கும் இம்மீடியட்டாக. அது இந்த வயிற்றுல இருக்கிற அந்த ஒரு ஃபயர்னு சொல்லுவாங்கள்ல, பசிக்குது இல்லை நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபீலிங் இருக்குன்னா அப்போ வந்து வயிறு வந்து ஒரு மாதிரி ஹீட்டாக இருக்கும். அந்த ஃபயரை வந்து அதே ஒரு மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு ஒரு நிலமையில அது வச்சுக்கும். அதை தவிர நிறைய மெடிடேஷன் ப்ராக்டிஸ் கூட இம்யூனிட்டிக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு கூட நம்மளோட இன்ஃப்ளமேஷன், அதுக்கப்புறம் இந்த இம்யூன் சிஸ்டமை வந்து ரொம்ப அட்டாக் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயந்தான். ஸோ முன்னாடி நம்ம ஸ்ட்ரெஸ் அண்ட் யோகா பற்றி பேசும்போது எந்த அளவுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போது இந்த இம்யூன் சிஸ்டமும் டெவலப் ஆகிறதுக்கோ இல்லை இன்னும் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு நம்ம நிறைய போசஸ் பற்றியும் நம்ம பேசணும். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணுறது கூட இன்னொரு மெத்தட் தான். யோகா மாதிரியும் நீங்கள் அதை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஜென்ரலாகவே ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட லைஃப் ஸ்டைலை கொண்டு போகலாம், நீங்கள் யோகா பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம். ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது நமக்கு. இம்யூன் சிஸ்டம்க்கு வந்து நம்ம வேறு என்னெல்லாம் பண்ணலாம் யோகாசனத்தில் நம்ம பண்ணலான்னு பார்த்தோன்னா, மேஜராக இப்போ நம்ம ஸ்வெட் பண்ணணும் நிறையன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்வெட் பண்ணுறதே வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஆஸ்பெக்ட் தான் இம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும். எந்த அளவுக்கு நம்ம பாடியில் இருக்கிற இந்த டாக்ஸின்ஸ், அதுக்கப்புறம் நம்ம கேலரி பர்ன் பண்ணுறதும் சரி, நம்மளோட உடம்புல எந்த அளவுக்கு நம்ம மூவ்மெண்ட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம இம்யூனிட்டி கூட நல்லா அதில் வந்து பில்ட் ஆக சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த இம்யூன் சிஸ்டம் வந்து சயின்டிஃபிக்காக பார்த்தோன்னா அதில் தான் நமக்கு இப்போ நிறைய ஆட்டோ இம்யூன் டிசீசஸ், இம்யூனிட்டி பேஸ்டில் தான் நமக்கு நிறைய டிசீசஸ்லாம் நிறைய வருது. ஸோ எந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்றதுலையும் சரி, நியூட்ரிஷன் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறதும் சரி, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம எந்த அளவுக்கு அதை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறோமோ நம்ம இம்யூனிட்டி அந்த அளவுக்கு நல்லா பில்ட் ஆகும். இந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்றது ஒரு எப்போவுமே எல்லாருக்குமே ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டராக இருந்திருக்கு. அந்த ஃபேக்டர் வந்து டைரெக்டாக இம்யூனிட்டியை வந்து அதை அட்டாக் பண்ணுற ஒரு விஷயமா இருக்குது. நம்ம கான்ஃபிடென்ஸோ இல்லை நம்ம மேலே நம்ம டவுட் படுறதோ, இல்லைன்னா நம்மளால் முடியுமா முடியாதா, நம்ம ஹெல்த்தியாக இருக்கோமா இல்லையா அப்படின்னு யோசிக்கிறதுலையும் நமக்கு டைம் நிறைய ஸ்பெண்ட் ஆகுது. அந்த மாதிரி இல்லாத போது நம்ம அந்த டைமே வந்து நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி யோகாவோ இல்லை வேறு என்ன பண்ணாலும் சரி, ஒரு வாக்கிங்கோ ஏதாவது ஒன்று பண்ணும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடிக்கு வந்து ஒரு ஆக்சிடோசின் ஒன்று வெளில வருது நம்ம பாடியிலேருந்து, அந்த ஒரு நல்ல ஹார்மோன்ஸ்லாம் வந்து நமக்கு வருது. ஸோ அந்த மாதிரி நம்ம போக போக இம்யூனிட்டியும் நல்லா ஆட்டோமேட்டிக்காக பில்ட் ஆகிடும்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்கியவர் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.